நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எழுத்தாளர் யுவன்சந்திரசேகர் அவர்கள் எழுதிய மீகாமரே மீகாமரே அப்படின்ற சிறுகதையை நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலாம் வருடம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலையில் கடலுக்குள் இறங்கினேன். கடற்கரையின் இதமான குளிரில் ரெட் சீட்டார் மரத்தாலான என் பாய்மரப் படகை தள்ளிக்கொண்டு நீரில் இறங்கும்போது அலைகள் என் முழங்காலை கட்டிக்கொண்டன, சிறு குழந்தைகள் போல. முந்தின தினம்தான் மகாராணி ஆனியின் அரசாங்கம் கடற்பயணத்திற்கு உதவக்கூடிய புதிய கடிகாரம் ஒன்றுக்கான தேவையையும் கண்டுபிடித்து தருபவர்களுக்கு இருபதாயிரம் பவுண்டுகள் வெகுமதியும் அறிவித்திருந்தது. அவர்கள் கண்டுபிடிக்கட்டும். கடல் கடந்து பொருட்களை விற்று பணம் குவிக்கும் பேராசையின் விருப்பத்துக்கு காலத்தை வளைக்கும் ராட்சசர்கள். என் போன்ற ஏழை சம்படுவனுக்கு சமுத்திரம் தாய் போல. அவள் மடியில் சில நாட்கள் கிடந்துவிட்டு அவள் அன்பு பரிசாக தரும் மீன்களை குவித்து கொண்டு வரும் இன்பம் நமக்கு போதும். என் மன உலகின் ரகசிய அடுக்கிலிருந்து பீரிட்டு எழும் அதீதங்களும் சுதந்திரங்களும் துயரங்களும் போதும். உடுக்க உடையும் இருக்க கடலும் உண்ண மீனும் தட்டுப்பாடில்லாமல் கிடைக்குமானால் உயிர் வாழ வேறு தேவைகள் உண்டா என்ன? கடலில் இருந்து திரும்பி வரும் தினங்களில் மரியம்மாளின் பூண்டு மணம் கமழும் முத்தத்திற்கு ஈடுதான் உண்டா? கருநீல இருளாய் கிடக்கும் என் தாயின் மேனி மெல்ல நிறம் மாறுகிறது. அலை முகடுகளில் வெண்மையும் அலை பள்ளங்களில் இள நீலமும் படர்கின்றன. அதோ அந்த மகத்தான ஆரஞ்சு பழம் கனிந்து உயர்கிறது. என் தாயின் உடல் பொன்னிறம் கொள்கிறது. கோடை காலங்களில் கடற்கரையில் சூரிய குளியல் முடித்து எழுந்து வரும் என் மரியம்மாளின் வெண்கல நிறத்திற்கு மாறுகிறது. என்னுடைய படகு சற்று அகலமானது. சுருட்டு பிடித்தவாறு படகில் முன்னும் பின்னும் நடக்கும்போது கரையில் இருக்கும் உணர்வையும் நீரில் இருக்கும் பிரமையையும் மாறி மாறிக்கொள்கிறது மனம். படகின் மந்தகதிக்கு விரோதமாக என் தலையை தாண்டி விரையும் கடற்குருவிகளை நோக்கி விசிலடிக்கிறேன். சில குருவிகள் என்னை திரும்பி பார்த்துவிட்டு கடக்கின்றன. லேசான பொறாமை எழுகிறது. அவற்றுக்கு ஒரு மீன் போதும் ஒரு நாளை கழிக்க. தூண்டில் இல்லை அதனிடம், வலையும் இல்லை கைவசம், நெருப்பு இல்லை வாட்டிட, அடுப்பு இல்லை பொருத்திட, கரையில் காத்து நின்றிட இணையும் இல்லை சீகளுக்கு. ஆனால் ஆனால் செம்படவா, சீகலின் மீன் உனதில்லை, சீகலின் கடலும் உனதில்லை என்று தொடங்கி வளரும் நாடோடி பாடலை முணங்கிக் கொள்கிறேன். கால் விரல்களால் படகின் தரையில் தாளமிடுகிறேன். மறுநாள் மதியம் அலைகளின் ஆர்ப்பாட்டம் குன்றிய மிதந்து கொண்டிருக்கிறது படகு. பாய்மரத்தின் புடைப்பு வற்றி இருந்தது. இது நல்ல அறிகுறி இல்லை, புயலின் சின்னம். மாலை பொழுதில் காற்று சீற்றம் கொண்டது. என் சமுத்திர தாய் தன் மடியில் தவழும் குழந்தையை மீண்டும் கருப்பைக்குள் திணித்துக் கொள்ள துடித்தவள் போல தென்பட்டாள்.
மழைத்தாரைகள் பொழியத் தொடங்கின. மின்னல் வெட்டும்போது வெள்ளிக்கம்பியாய் மின்னிய தாரைகளை வெகுநேரம் பார்த்திருக்கும் பாகியம் எனக்கில்லை. படகு மரத்துண்டுகளாய் ஆனது. மரப்பலகையையும் என் உயிரையும் இரு கைகளாலும் இருக்க பற்றியபடி அலை உருட்டும் விதங்களிலெல்லாம் உருண்டபடி நீரில் கிடந்தேன். புயல் ஓயும் வரை என் சருமம் ஊறி சுருக்கங்கள் கொள்ளலாயிற்று. காற்றின் கருணையோ கடலின் கருணையோ விதியின் கருணையோ என்னை ஒரு நிலப்பரப்பில் கொண்டு ஒதுக்கியது. விதியின் கருணை என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்த நாட்களில் நடந்தவற்றை பொருட்படுத்தினால் முந்தா நாள் சூரியனுக்கும் இன்றைய சூரியனுக்கும் தான் எத்தனை வித்தியாசம். நிலக்கரையில் நடக்கத் தொடங்கினேன். அலை விளிம்புக்கும் வெகுதொலைவில் மூங்கிற் புதற்கூட்டம் தென்பட்டது. தோளும் கால்களுடன் அதை நோக்கிச் சென்றேன். புதர்களை கடந்து வெகு தூரம் நடந்த பிறகு சிறு வனம் ஒன்று இருப்பது தென்பட்டது. விதவிதமான மரங்கள், செடிகள், கொடிகள். மரங்களின் இடைவெளியில் இயற்கையாய் ஊறி கிடந்த நன்னீர் குட்டை. பருகும்போது விசித்திரமாய் உணர்ந்தேன். இரண்டாம் முறை நீரை சேந்தி உறிஞ்சும் போது புரிந்துவிட்டது. சரிதான், உறிஞ்சும் ஓசை எழவே இல்லை. நீரை கொப்பளித்து துப்பினேன். புளிச்சென்ற சத்தம் எழவே இல்லை. அடிவயிற்றில் பீதி உயர்ந்தது. ஜான் என்று என்னையே கூப்பிட்டுக் கொண்டேன். தொண்டையில் இருந்து சப்தம் வெளியேறும் உணர்ச்சி இருக்கிறது. காதில் ஓசையே எழவில்லை. சிறு மரம் ஒன்றை பற்றி உலுக்கினேன். இலைகள் அசைகின்றன. காய்ந்த இலைகள் உதிர்கின்றன. நிசப்தத்தின் ஓசை மட்டுமே கேட்கிறது. உள்ளங்கைகளை கூப்பி உதடுகளில் பொருத்தி ஜான் என்று அலறினேன். தொண்டை கிழிவது போல குரல் நாண்கள் வலிக்கின்றன. ஆனால் சத்தம் கேட்கவில்லை. வெளிச்சத்தின் ஓசை மட்டுமே கேட்கும் அந்த நிலவெளியின் அமானுஷ்யம் தாளாது எனக்கு சிறுநீர் முட்டியது. வலிக்கும் அடிவயிற்றுடன் அலைவிளிம்பை நோக்கி ஓடினேன். கரை மணலில் மூச்சையுற்று விழுந்திருக்க வேண்டும் நான். எத்தனை நேரம் கிடந்தேனோ. பார்வை மெல்ல மெல்ல திரும்பிய போது நிர்தாட்சண்யமாக பறந்திருக்கிறது சமுத்திர தரை. தோற்றவனாய் திரும்பினேன். எங்கெங்கோ கால் போன போக்கில் திரிந்தேன். அந்த இடத்தின் விட்டம் ஆறேழு மைல்களுக்கு அதிகம் இருக்காது. மனித நடமாட்டமே இல்லை. இது போன்ற பிரதேசங்கள் சமுத்திரத்தின் மையப்பகுதியில் இருப்பதாக கதைகளில், நாடோடிகளின் வாக்குகளில் கேட்டிருக்கிறேன். உயிர் வாழ்வதற்கு தேவையான சகலமும் இருக்கின்ற இடம்தான். வனவெளியின் கனிமரங்கள் பசியாற்றிவிடும். மரங்களின் கூரைகளில் படுத்துறங்குவது கடினமல்ல. ஆள் நடமாட்டமற்ற இடத்தில் உடைகளுக்கு அவசியம் இல்லை. ஆனால் உயிர் வாழ்தல் என்பது அவ்வளவுதானா? மெல்ல அந்தி நெருங்கிய போது உயிர்களை கொள்ளத் தொடங்கியது அந்த இடம். கரையோர மூங்கில்களில் காற்று ஊதும் ஒலி, பறவைகள் விலங்குகளின் சப்தங்களும் காற்று மரங்களிடம் கிசுகிசுக்கும் ஒலியும் கேட்க ஆரம்பித்தன. இலைகளிலும் மரத்தண்டுகளிலும் கடற்கரையின் மணல் வெளியிலும் இருள் பளபளக்கத் தொடங்கியது. மேகத்திலிருந்து வெளிப்பட்ட கீற்று நிலா தனிமையின் பாடலை இசைத்தது. மரியாளின் நினைவில் காந்தியது மனம்.
மழை ஓய்ந்த நாட்களின் முன்னிரவுகளில் மரியம்மாள் ஒரு அற்புதமான தின்பண்டமாக மாறுவாள். வருடக்கணக்காக புசித்தும் தீராத தின்பண்டம். தீனியாக இருந்தபடியே தின்று முடிக்கும் தின்பண்டம். யாரிடமாவது பேசும் வேட்கை தோன்றி வெறியாக மாறியது. தனிமையை தொலைக்கும் உபாயமாகவே மொழி தோன்றியிருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். அப்போது தான் அந்த குரலை கேட்டேன். மீகாமரே, மீகாமரே. வெகு அருகில் கேட்பது போலவும் ஆகாய தலைவிலிருந்து எதிரொலிப்பது போல துணித்த அந்த குரலில் இருந்த வாஞ்சையில் என் உடலின் ரோமங்கள் குத்திட்டன. குரல் வந்த திசையை நோக்கினேன். ஆள் யாரும் தென்படவில்லை. மீகாமரே, மீகாமரே. தனிமையின் நெருக்கடியில் என் மனம் கொள்ளும் பிரம்மை என்று தலையை உதறிக்கொண்டேன். அந்த குரல் மீண்டும் கேட்டது. ஐயா மீகாமரே, மீகாமரே. கடலின் பரப்பில் நான் கண்டதை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். பன்னிரண்டு நாட்கள் கழித்து என்னை தேடி வந்த படகில் இருந்த நண்பர்கள் நம்பவில்லை. என் உயிருக்குயிரான மரியம்மாள் நம்பவில்லை. ஏன் இத்தனை ஆண்டுகள் கழித்து இதை சொல்லும்போது அன்று அடைந்த அதே சிலேசமும் ஆசுவாசமும் அடைத்தான் செய்கிறேன் என்றாலும் எனக்கு பூரிப்பாய் நம்ப முடியவில்லை. கடலின் மேற்பரப்பில் மிதந்து மிதந்து வந்தது ஒரு பெண் உருவம். பளிங்கு நிறத்துடன் மூடப்படாத முளைகளுடன் அவள் நீர்ப்பரப்பில் நகர்ந்து வந்தாள். வருடங்களின் ஊறுதலில் தோய்ந்து சரிந்த என் மரியாளின் முளைகள் போலின்றி யவனத்தின் மதர்ப்புடன் மேலேந்தி இருந்த முளைகளிலிருந்து பார்வையை அகற்ற முடியாதவனாய் பார்த்தவாறு இருந்தேன். நடந்து வருவது போல் இல்லை அவளது இயக்கம். தத்தி தத்தியும் நீர் மேடையில் தவழ்ந்து முன்னேறி வந்தவளின் இடுப்புக்கு கீழே, அதுதான் ஏற்கனவே சொன்னேனே நம்ப மாட்டீர்கள் என்று, மீனின் உடல். நீரில் பளபளக்கும் செதில்களும் தொடைகளின் வெளிப்புறம் அசையும் துடுப்புகளும் அவள் என்னை விழித்த குரலுக்கு சம்பந்தமில்லாமல் இருந்தன. இடுப்புக்கு மேல் ஆணுடல் இருந்திருந்தால் எத்தனை கிளர்ச்சி அடைந்திருப்பேனா, அல்லது மிரட்சியின் உச்சத்தில் மரணமுற்றிருப்பேனா என்பது போன்றும் இன்னும் பலவாறான யோசைகள் நீரூற்றாய் பொங்கிய வேளையில் அவள் கரையேறினாள். கைகளை மணற்பரப்பில் ஊன்றி மீனுடலை தரையில் இழுத்தவாறு தவண்டு முன்னேறி என்னை நோக்கி வந்தாள். சீரான லயத்தில் சலனமுற்றன அவளது இளம் முளைகள். அவள் தன்னை அறிமுகம் செய்து கொண்டதும் நான் அவளுடன் சுவாதீனமாய் உணர்ந்ததும் உறவின் ரகசிய தடங்களில் அடுத்தடுத்த எல்லைகளுக்கு நாங்கள் இசைவாய் நகர்ந்ததும் சொற்களுக்கு அப்பாற்பட்டவை. என்னோடு பேசிக் கொண்டிருக்கும் போதே சடார் என்று நீர் விளிம்பை நோக்கி விரைவாள். தன் இரு கரங்களாலும் நீரை சேந்து குடிப்பாள் வெறி கொண்டவள் போல. விழுங்கிய நீர் காதுகளின் வழி அவள் மேனியை நனைத்து வழியும். பவளச் சில்லுகள் போல் இருக்கும் அவள் முளைக்காம்புகள். செர்ரி பழங்கள் போல் மினுக்க மனித உடல் இருந்தாலும் அவளது சுவாச பைகள் மீனுக்குரியவை என்று சொன்னாள். எனினும் மனித பாதி இருப்பதால் இரண்டு நாழிகைகள் நீருக்கு வெளியில் இருக்க முடியுமாம்.
பெண்ணுடல் எனக்கு புதியதல்ல. என் மரியம்மாளின் உடலில் இருக்கும் ஒவ்வொரு மச்சமும் மருவும் உறக்கத்தில் எழுப்பிக் கேட்டாலும் வரிசை பிசங்காமல் என்னால் சொல்ல முடியும். அவள் மனதின் ரகசிய தாழ்வாரங்களில் புனலாய் பெருகி வழியும் வேட்கையின் ஒவ்வொரு துளியையும் பருகி இச்சித்திருக்கிறேன். இவள் உடலில் பெருகிய கடல் வாசனை எனக்கு புதியது. இயற்கையாய் பழுத்த கனிகளும் கடற்காற்றின் தழுவலில் உறக்கமும் தீர்ந்து போக என்னுள் மீதமிருந்த பசியை போக்க வந்து விருந்தியிடம் என் விழைவை தெரிவிக்க தயக்கம் ஏதும் இருக்கவில்லை எனக்கு. தயக்கமெல்லாம் அவள் உடலின் கீழ்ப்பாதியில் மண்டியிருந்த செதில்கள் கீறுமோ என்பது பற்றித்தான். செதில்கள் பற்றி கவலையுற வேண்டியதில்லை என்றும் தற்காப்பு காரணங்கள் உண்டாகும்போது முள்ளம்பன்றியின் முட்களைப் போல கூராக விரைத்து கொள்ளவும் காதல் நேரங்களில் பூனையின் நகங்கள் போல் உள்ளிழுத்து கொள்ளவும் கூடியவை அவை என்றும் எடுத்துச் சொன்னாள் அவள். அவளுக்கு அஷோபா என்று பெயரிட்டேன். என் பாட்டன் ராபின் வில்லியம்ஸ் எனக்கு சொன்ன தேவதை கதையில் வரும் புனித ஆந்தையின் பெயர். கிறிஸ்துமஸ் மரத்தில் நைட்டிங்கேலின் குரலில் பாடவும், புனித வெள்ளிக்கு பதிமூன்று நாட்களுக்கு முன் தொடங்கி பதினாறு நாட்கள் மட்டும் நள்ளிரவில் ஊளையிடும் நாயின் குரலில் கதறவும், பிற மாதங்களில் ஆந்தையின் குரலில் அலறவும் செய்யும் புராணிக பறவை அது. உடல்கள் பிணைத்த நேரங்களில் அவள் காதோறும் நான் அஷோபா என்று கரகரக்கும் போது அவள் உடலின் மயிர்கால்கள் விரைத்து நிற்கும். மரியம்மாளுக்கும் இது போலவே சிலிர்க்கும் என்பது ஞாபகம் வரும். மனதின் அடியாழத்தில் மரியம்மாளை நினைவு கூறாமல் ஒருவேளையும் அவளுடன் சம்போகம் கொள்ள முடியவில்லை என்னால். எத்தனையோ ஆண்டுகள் கழித்தும் இன்னும் தீராத குற்ற உணர்ச்சி அது. என்ன செய்வது? உண்மையின் ஞாபகமின்றி பொய் சொல்ல முடியுமா என்ன? உடல் சேரும் நேரங்களில் எங்களுக்கு பேசவும் விஷயங்கள் இருந்தன. அவள் பேசியது ஆங்கிலம் போலவே இருந்ததா, அல்லது அவள் பேசுவதையெல்லாம் நான் ஆங்கிலத்தில் புரிந்து கொண்டேனா என்பதை தீர்மானமாக சொல்ல முடியவில்லை. ஆயினும் பிரதேசம் தாண்டிய பொதுத்தன்மையொன்று அவள் மொழியில் இருந்ததைக் கண்டேன். அந்த கணத்தில் காட்சி கொள்ளும் விஷயங்களைப் பற்றி மட்டுமே பேசினாள் அவள். புலன்களால் தொட்டுணர முடிந்த பருப்பொருட்கள் மட்டுமே பெயர் சொற்களாய் உள்ள மொழி அது. காதல், காமம், பசி, கடவுள், கோபம், பாவம், புண்ணியம், வலி போன்ற எந்த சொல்லுக்கும் பொருள் தெரியவில்லை அவளுக்கு. முத்தம், மாதுளம், பழம், கடல் நீர், காற்று, மழை, நிலவு போன்ற சொற்களை பயன்படுத்தி பேசும் அவளுடனான தொடர்பு மொழியை வெகு சீக்கிரம் உண்டாக்கி கொண்டு விட்டேன் என்றாலும் சில சொற்களை தவிர்க்க முடியவில்லை. அவற்றை விளக்க நேரும்போது பிறவிலேயே பார்வையற்றவனுக்கு நிறங்களை பற்றி விவரிக்கும் சிரமத்தை அடைந்தேன். உதாரணமாக, என் தனிமையை போக்க வந்த தேவதையே என்று அவளை கொஞ்சும்போது, தனிமை என்றால் என்ன என்று கேட்டாள். நான் விளக்க முனைந்தபோது, இத்தனை மீன்களும் இத்தனை அலைகளும் இடையறாத காற்றும் இத்தனை மரங்களும் இவ்வளவு மணலும் இருக்கும்போது தனிமை என்ற ஒன்று எவ்வாறு இருக்க முடியும் என்றாள். மேலும் விளக்க முயற்சித்த போது, நீங்கள் சொல்லும் அர்த்தத்தில் யார்தான் தனியாக இல்லாமல் இருக்க முடியும்? நான் இன்னொன்று என்று அறிந்த மாத்திரத்திலேயே தனிமை என்ற ஒன்றும் இருந்து தானே தீரும் என்றாள். அவளுக்கு என் சொற்களை பயிற்றுவிப்பதற்கு பதிலாக என் மொழியின் பலவீனங்களை நான் உணரும் விதமாகவே எங்கள் உரையாடல் நகர்ந்து வந்தது. அந்த இடத்தின் பெயர் என்ன என்று கேட்டேன். இடத்தின் பெயர் என்றால் என்ன என்று திரும்பி கேட்டாள். நான் என் பெயர் ஜான் வில்லியம்ஸ் என்பது போல அவளுக்கு நான் அஷோபா என்று வைத்தது போல நாம் இருக்கும் இந்த நிலப்பரப்புக்கு என்ன பெயர் என்று கேட்டேன். ஒருவேளை என் போன்ற மனிதர்கள் வசித்திருந்தால் அந்த இடத்திற்கும் பெயர் வைத்திருப்பார்கள் என்றும், மீன்களோ தவளைகளோ ஆமைகளோ பாறைகளோ பெயர்கள் வைப்பதில்லை என்றும், நாம் விரும்பினால் நமக்கு வைத்தது போலவே அந்த இடத்திற்கும் பெயர் வைக்கலாம், அந்த பெயரிலே தானும் அழைக்க சம்மதமே என்றும் தெரிவித்தாள். நான் அந்த இடத்திற்கு கனவு கோளம் என்று பெயர் சூட்டிய போது கனவு என்ற வார்த்தைக்கு பொருள் கேட்டு என்னை சங்கடப்படுத்தினாலும் அந்த பெயர் தனக்கு பிடித்திருப்பதாகச் சொல்லி என் உதடுகளில் அழுத்த முத்தமிட்டாள். என் பாட்டன் ராபின் வில்லியம்ஸுக்கு சமுத்திரத்தின் ஒவ்வொரு அங்குலமும் உள்ளங்கை ரேகை போல அத்துபடி. எந்தெந்த காலங்களில் என்னென்ன மீன் அதிகம் கிடைக்கும், எந்தெந்த நாட்களில் அலைமுகடுகள் வானளாவ உயரும், சுறாவை எதிர்கொண்டால் என்ன செய்ய வேண்டும், புயற்காற்றில் சிக்கிக்கொண்டால் தப்புவது எப்படி, கைக்கு கிடைக்கும் மரத்துண்டை பற்றி கொள்வது மட்டும் போதாது, உயிர் பற்றி கரை சேருவது பற்றிய கனவு ஒன்றிலும் தொற்றிக்கொள்ள வேண்டும் என்பார். விண்மீன்களை வைத்து திசை அறிவது எப்படி, புலப்படாத தொலைவுக்குள் சென்ற பிறகு கடலின் நாட்காட்டி நிலவுதான். அன்றாடம் மாற்றமற்ற அளவில் உயர்ந்து நகர்ந்து மறையும் சூரியன் உதவாது நாட்களை கணக்கிட என்பது போன்ற சமுத்திர சாஸ்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது என் பாட்டன்தான். கடலில் துழாவி திரியும் நாட்களில் என் பாட்டனை நினைவு கூறாமல் இருந்ததில்லை நான். மணற்கரையில் மண்டியிட்டு தொழுதுவிட்டு படகை நீருக்குள் நகர்த்த வேண்டும் என்பான் என் பாட்டன். சமுத்திரத்தை பார், எனக்கும் தாய், என் பேரனான உனக்கும் தாய், உன்னுடைய பேரனுக்கும் அவள் தாய்தான். இந்த வகையில் அவளும் கன்னிமேரியும் ஒன்று என்பான். செம்படவ குலத்தின் எத்தனை தலைமுறைகளை என்ற பின்னும் கன்னியாக இருப்பவள் சமுத்திரத்தாய் என்பான். ஆனால் அவனும் சொல்லாத சில தகவல்களை அஷோபா எனக்கு எடுத்துரைத்தாள். அவள் என் முன் அமர்ந்திருப்பதே பாட்டன் எனக்கு சொல்லாத விந்தை தானே. நாங்கள் இருந்த கனவு கோலம் பகலில் நிசப்தத்தை ஆடையாய் பூணுவதும், அஷோபாவும் நானும் சந்திக்கும் இரவுகளில் ஓசையின் ரீங்காரத்தை போர்த்திக் கொள்வதும் பற்றி அவளிடம் கேட்டபோது அவள் சொன்ன சங்கதிகளின் பிரகாரம் அளவற்று பறந்து விரிந்திருக்கும் பிரபஞ்சம் ஒற்றை கூரையிட்ட சிறு குடிசை என்பது போன்ற சித்திரம் உண்டானது எனக்குள். அவள் சொன்னதை கேளுங்கள். சில நிலப்பரப்புகளில் இதற்கு நேர் விரோதமாக இருக்குமாம். பகற்பொழுதுகளில் பேர் இரைச்சலுடனும் இரவுகள் மௌனமாகவும் இருப்பவை. சிலவற்றில் காற்று வெண்மேக கூட்டம் போல கண்ணுக்கு தென்படுமாம். தீண்டின மாத்திரத்தில் மரணத்தை வழங்கும் கண்ணிகளும் உணவாக பயன்படும் பாம்புகளும் உள்ள நிலவெளிகளும் உண்டாம். திராட்சை தோட்டங்களின் மத்தியில் ஒயின் ஊறும் கிணறுகள் உள்ள பிரதேசம் ஒன்றுக்கு தான் சென்றதுண்டு என்று தெரிவித்தாள். மனிதர் வசிக்கும் பகுதிகள் பெரும்பாலும் மனிதர்களை பிரதிபலிப்பதாகவும் மனிதர் இல்லாத பகுதிகளில் ஆமைகள் சுதந்திரமாக ஓடித் திரியும் என்றும் சொன்னாள். தன் இனம் பற்றி அவள் சொன்ன ஒரு செய்தி மறக்க முடியாதது. அவளுடைய இனத்தில் குழந்தைகள் ஒற்றையாய் பிறப்பதே இல்லை. மேற்பகுதி மீனாகவும் மனித உடலாகவும் பிறக்கும் மறுபாதி பிறக்கும் போதே நிலவில் இருக்குமாம். என்னால் இதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்படியானால் அந்த இரட்டை கருவை தரிக்கும் கருப்பையின் அளவு என்ன, கொள்ளளவு என்ன? அவள் மேலும் சொன்னாள், ஆனால் இரண்டு பிறவிகளுக்கும் ஒரு வேற்றுமை உண்டு. எங்களால் தண்ணீருக்கு அடியில் இருக்கும் தரையில் தவழ முடியும். அவர்களால் தரைக்கு அடியில் இருக்கும் தண்ணீரில் நீந்த முடியாது. எங்கள் உரையாடல்களின் வழியே அன்றாடம் நகர்ந்து கொண்டிருந்த நிலவு முழுவட்டமாகி வந்தது. மீகாமரே, மீகாமரே, என் இதயத்திற்கு வெகு அருகிலிருந்து கேட்டது அந்த குரல். அஷோபாவின் அணைப்பில் இருந்த நான் எப்போது உறங்கினேன்? அவள் குரலின் பின்னோட்டாக அவளது மூச்சுக்காற்று என் வலது செவியின் மடலில் வருட கண்களை திறந்தேன். சமுத்திரத்தின் தொலைவில் தன் விரலை நீட்டி சுட்டினாள். பௌர்ணமி நாளின் நிலவு முழு வீச்சில் பொழிந்த இரவு அது. அலைகள் பெரும் ஆரவாரம் எழுப்பிய சமுத்திர வெளியின் மறுகோடியில் ஒரு கரும் புள்ளி தெரிவது போல இருந்தது. என்னை அழைத்துச் செல்ல ஒரு படகு வருகிறது என்றும் அதில் இருப்பவர்களுக்கு நாங்கள் இருக்கும் நிலப்பரப்பு தட்டுப்பட்டு விட்டது தன் உள்ளுணர்வுக்கு புலனாகிறது என்றும் தெரிவித்தாள். தனக்குத்தானே பேசிக்கொள்பவள் போல, என் பதிலை எதிர்நோக்கி இராதவள் போல, நட்சத்திர மண்டலங்களில் உள்ள தன் இணையை நோக்கி ஆதங்கமாய் புலம்புபவள் போல, கடற்கரையின் மணத்துகள்கள் ஒவ்வொன்றையும் தழுவ துடிப்பவள் போல, கரைப்புதர்களில் தன் குரல் பட்டு எதிரொலிப்பதை செவி மடுப்பவள் போல, நான் வந்த நாளிலிருந்து இன்று வரையிலான ஒவ்வொரு நிகழ்வையும் மனனம் செய்து ஒப்பிப்பவள் போல ஏதேதோ சொல்லிக்கொண்டே போனாள். அலைகளின் பொன்னிற ஆர்ப்பரிப்பின் ஒளிப்பட்டு அவள் தேகம் மின்னியது. கண்களின் ஆழம் கூடிவிட்டதாய்ப்பட்டது. அவற்றின் பளபளப்பில் வார்த்தைகளாய் வெளியேறாது மீந்த துயரமும் உடனடியாக என் மரியம்மாளின் இருப்பிடம் நோக்கி புறப்பட தயாராகிவிட்ட என் மீதான எள்ளலும் துயில் போல படர்ந்திருந்ததை கவனித்தேன். என்னுடன் வந்துவிடும்படி கூறினேன் அவளிடம். அவள் புன்னகைத்தாள்.
நீரிலோ நீர்ப்பரப்பின் மத்தியிலான குறு நிலவெளியிலோ என்னால் நெடுங்காலம் வசிக்க முடியாதது போலவே நான் வசிக்கும் இடத்தில் வந்து தன்னால் வசிக்க முடியாது என்றாள். ஆயினும் மிகாமரே, நீர் இங்கு வந்த பின்னர் தண்ணீரை விட தரை எனக்கு ஓப்பான இடமாகிவிட்டது. ஓப்பு என்ற சொல்லை பயன்படுத்துவோளாகிவிட்டேன் பார்த்தீரா? உம் தயவால் தனிமை என்ற சொல்லுக்கும் பொருள் புரிந்தவளாகிவிட்டேன். அவள் குரல் தேய்ந்து வந்தது. மூச்சிறைக்க ஆரம்பித்தது. விடியலை நோக்கி நகர்ந்த பொழுதின் மெல்லிய வெளிச்சத்தில் அவள் உடல் நீலம் பாரிக்கத் தொடங்கிவிட்டதைக் கண்டேன். அடடா, இரண்டு நாழிகைகள் மட்டுமல்லவா வெளியே இருக்க முடியும் என்று சொன்னாள். எத்தனை நாழிகைகள் ஓடிவிட்டன. அவள் உடலை என் இரு கைகளாலும் ஏந்தியபடி நீர் விளிம்பை நோக்கி ஓடத் தொடங்கினேன். சமுத்திரம் நகர்ந்து கொண்டே போகிறது. அவள் உடலின் கனம் கூடிக்கொண்டே போகிறது. ஒரே சமயத்தில் நாலைந்து பாய்மரப் படகுகளின் பளுவை என் கொடுங்கையில் உணர்ந்தேன். மிகுந்த சிரமம் தோன்ற குரல் எழுப்பி அதட்டும் குரலில் சொன்னாள், மிகாமரே, நில்லும் நில்லும். எனக்கு வேறு வழி இல்லை. வேர் பிடித்த மரமாக நின்றேன். அவள் முன்னிலும் கம்பீரமாகச் சொன்னாள், மிகாமரே, உம்முடைய கைகளில் நான் இறக்க விரும்புகிறேன். என் பாதம் ஊன்றின நிலவெளியெங்கும் வைகரையின் நிசப்தம் ஆவேசமாக படர்ந்தது. முற்றம். மிகாமரே மீகாமரே சிறுகதை. எழுத்தாளர் யுவன்சந்திரசேகர். நன்றி நண்பர்களே. இது சே. சிவக்குமார்.